Hi guys, Ungal Property நேயர்களுக்கு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான அக்ரிமெண்ட்ஸை பற்றி எடுத்து சொல்லணும் அப்படின்ற ஐடியாவோட இந்த ப்ராப்பர்ட்டி அக்ரிமெண்ட் சீரீஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தோம். இந்த சீரீஸில் ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான வேரியஸ் அக்ரிமெண்ட்ஸை பற்றிலாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அடுத்து வர வீடியோஸில் ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான கேசஸ் அண்ட் கோர்ட் ப்ரொசீடிங்ஸை பற்றிலாம் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம லேண்ட் கிராபிங், அதாவது நில அபகரிப்பு மற்றும் ஆக்கிரமிப்பை பற்றிலாம் பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி லேண்ட் கிராபிங் பற்றி ரெண்டு பார்ட்டாக வீடியோஸ் போட்டிருக்கோம். அதில் லேண்ட் கிராபிங்கான கிரிமினல் சார்ஜஸும் சிவில் ரெமடிஸை பற்றியும் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இந்த வீடியோவில் லேண்ட் கிராபிங்க்கு உண்டான கிரிமினல் சார்ஜஸும் இல்லாமல் சிவில் ரெமடிஸும் இல்லாமல் ஒரு நில அபகரிப்பு இல்லைன்னா ஆக்கிரமிப்பு ரிலேட்டடான பிரச்சனையை எப்படி சுமூகமாக முடிக்கிறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். சப்போஸ் நிலத்தை ஆக்கிரமிச்சிருந்தது இல்லாட்டி அபகரிச்சிருந்தது உங்க நெய்பரா இருந்தா இந்த மெத்தோட ஃபாலோ பண்ணலாம். ஒரு நெய்பர்ன்றது சொசைட்டில நமக்கு ரொம்பவே வேண்டப்பட்ட ஒரு நபர். ஸோ நாளை பின்ன ஏதாச்சும் பிரச்சனைனாலோ உதவினாலோ நம்ம அவங்ககிட்டயும் போயிட்டு ஹெல்ப் எல்லாம் கேட்போம். அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் வரையில அவங்க மேலேயே புகார் கொடுக்கறதோ இல்லை கேஸ் கொடுக்கறதோ அவ்வளோ நல்லதா இருக்காது. ஸோ சப்போஸ் அவங்க உங்க நிலத்தை அபகரிச்சிருந்தாலோ இல்லை ஆக்கிரமிச்சிருந்தாலோ அவங்ககிட்ட நீங்க காம்ப்ரமைஸ் பேசி பிரச்சனையை சுமூகமாக முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். இந்த பிரச்சனை ரிலேட்டடா அவங்ககிட்ட உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் காட்டி இந்த மாதிரி நீங்க என் ப்ராப்பர்ட்டியை அபகரிச்சிருக்கீங்க, ஸோ வெக்கேட் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டு பாருங்க. ஸோ அது ரிலேட்டடா உங்க ரெண்டு பேருக்குள்ள நெகோசியேஷன் பண்ணி பிரச்சனையை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம். அப்படி அவங்க ஆக்கிரமிச்சு வீடெல்லாம் கட்டியிருந்தா ஆக்கிரமிச்ச பகுதியை மட்டும் அவங்களே வாங்கிக்க சொல்லலாம். ஸோ that நமக்கோ இல்லாட்டி அவங்களுக்கோ ப்ராப்பர்ட்டியை விற்கிறதுல பிரச்சனை இருக்காது. ஸோ ப்ராப்பர்ட்டியை விற்கையில எந்த விதமான வில்லங்கமும் வராது. ஸோ இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எடுக்கிறதால உங்களுக்கும் உங்கள் நெய்பர்ஸ்க்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் ஆகும். பட் இந்த லேண்ட் கிராபிங் இஷ்யூஸ் வராமலே இருக்கிறதுக்கு சில ப்ரிகாஷனரி மெஷர்ஸ்லாம் எடுத்தா இந்த இஷ்யூ வராமலே பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட், டைட்டில் அண்ட் ஓனர்ஷிப் ரிலேட்டடான டாக்குமெண்ட்ஸ் உங்க பேர்ல இருக்கா அப்படின்றத வெரிஃபை பண்ணி வச்சுக்கணும். செகண்ட், அந்த ப்ராப்பர்ட்டிக்கான பேரண்ட் டீட், அதாவது ப்ரீவியஸா ஓன் பண்ணவங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் வச்சுக்கணும். தமிழ்ல தாய் பத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் மூலமா தான் ஒரு ப்ராப்பர்ட்டியோட டைட்டிலும் ஓனர்ஷிப்பும் எப்படி ஃப்ளோ ஆயிருக்கு அப்படின்றத சொல்ல முடியும். அண்ட் உங்களுக்கு அந்த ப்ராப்பர்ட்டி எப்படி வந்துச்சு அப்படின்றதும் கண்டறிய முடியும். தேர்ட், ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான ரெவென்யூ ரெக்கார்ட்ஸ், அதாவது பட்டா சிட்டா அடங்கல் எல்லாம் உங்க நேம் அப்டேட் ஆயிருக்கா அப்படின்றத ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்ல செக் பண்ணுங்க. சப்போஸ் அப்டேட் ஆகலைன்னா நீங்க அப்டேட் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான tax and bill like property tax, water tax, EB bill, metro connection பில்லாம் உங்க நேம்ல இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. ஃபிஃப்த், அந்த ப்ராப்பர்ட்டி பிளாட்டா இருந்தா அதுக்கு ப்ராப்பர் காம்பவுண்ட் வால் அண்ட் ஃபென்சிங்லாம் போட்டு வச்சுக்கிறது நல்லது. சிக்ஸ்த், சப்போஸ் நீங்க அந்த ப்ராப்பர்ட்டி இருக்கிற ஊர்ல இல்ல வெளியூர்ல இருக்கீங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டியை மேனேஜ் பண்றதுக்கு உங்களுக்கு நம்பிக்கை உள்ள ஆளை யாராச்சும் அப்பாயிண்ட் பண்ணலாம். அண்ட் அந்த ஆள் கூட பவர் ஆஃப் அட்டார்னி டாக்குமெண்ட் போட்டுக்கிறது இன்னும் நல்லது. ஸோ இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணா முடிஞ்ச வரைக்கும் நில அபகரிப்பு மற்றும் ஆக்கிரமிப்பு பிரச்சனைகளை தடுக்கலாம். அண்ட் உங்க ப்ராப்பர்ட்டியும் பாதுகாத்துக்க முடியும். ஹோப் இந்த வீடியோல லேண்ட் கிராபிங், அதாவது நில அபகரிப்பு மற்றும் ஆக்கிரமிப்பு ரிலேட்டடான பிரச்சனையை எப்படி சுமூகமா சால்வ் பண்றதுனும் எப்படி அந்த பிரச்சனையை அவாய்ட் பண்றது அப்படின்றத பத்தியும் உங்களுக்கு ஐடியா கிடைச்சிருக்கும் நம்புறேன். லேண்ட் கிராபிங் பத்தின வேற ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தா கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உங்க ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடா ஏதாச்சும் லீகல் இஷ்யூஸ் இருந்தாலோ டவுட்ஸ் இருந்தாலோ இல்ல வேற ஏதாச்சும் அக்ரிமெண்ட்ஸ் டிராஃப்ட் பண்ணணும்னாலோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்க. எங்க லீகல் டீம் உங்களுக்கு லீகல் அசிஸ்டன்ஸ் தருவாங்க. அண்ட் அடுத்து வர வீடியோஸ்ல ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான வேரியஸ் அக்ரிமெண்ட்ஸ்லாம் நம்ம போட போறோம். அண்ட் அதெல்லாம் பார்க்கறதுக்கு உங்கள் ப்ராப்பர்ட்டி யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.